வணக்கம். நைட்ல நல்ல தூக்கம் வேணுமா? அப்ப இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடுங்க. சிலர் வந்து நைட்ல தூக்கம் வராம அவஸ்தைப்படுவாங்க. இந்த நிலை நீடிச்சிச்சுன்னா உடல்ல பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒருவர் தூக்கம் வராம அவஸ்தைப்பட்டுட்டு வந்தாங்கன்னா உடனே அதற்கான தீர்வு என்னன்னு தேடணும். ஒருவருக்கு வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது எட்டு மணி நேர தூக்கம் அவசியம். அந்த தூக்கம் கிடைக்காம போச்சுன்னா மன அழுத்தம், முகப்பரு, சோர்வு, கவனச்சிதறல், மன இறுக்கம் இதெல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். நைட்ல நல்ல தூக்கம் பெற உதவுற உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த உணவுகளை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நல்ல தூக்கத்தை பெற முடியும். தயிர். தூக்கமின்மை பிரச்சனைக்கு தயிர் நல்ல தீர்வை வழங்கும். தயிர் வந்து செரிமான மண்டலத்தை சீரா செயல்பட உதவுறதோட மட்டும் இல்லாம உணவுல இருக்கிற உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்கள் உறிஞ்சவும் உதவும். ஒருவர் வந்து தூக்கமின்மையால அவஸ்தைப்பட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு கப்பு தயிர் சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை நீங்கிடும். குங்குமப்பூ. குங்குமப்பூவும் தூக்கமின்மைக்கு தீர்வளிக்கும். அது நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி பால்ல கொஞ்சோண்டு குங்குமப்பூ சேர்த்து தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல தூக்கம் வரும். வாழைப்பழம். வாழைப்பழம் வந்து தூக்கத்தை வரவழைக்கிற ஒரு அற்புத பொருள். இது ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் தூக்கத்துக்கு காரணமான அமினோ அமின டிப்ரோபேன் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இதுல வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா நியூரான்கள் அமை அது அமைதி அடைஞ்சு நைட்ல மூளையோட செயல்பாட்டை குறைய ஆரம்பிக்கும். நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அதாவது ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. பாதாம். பாதாம்ல கால்சியம் மற்றும் மக்னீசியம் வளமா இருக்கு. இது தசைகளோட ஆரோக்கியத்துக்கும் நைட்ல நல்ல தூக்கத்தை பெறவும் உதவி செய்யுது. தினமும் ஒரு கையளவு பாதாம சாப்பிட்டுட்டு வாங்க. தேன். தேன்ல தூக்கத்தை வரவழைக்கிற அமினோ அமிலமான ட்ரிப்டோபேன் அப்படிங்கிறது இருக்கு. இது நைட்ல ஆழ்ந்த உறக்க வேணும்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை வெதுவெதுப்பான பாலுடன் சேர்த்து குடிங்க.
சீரக டீ. ஆயுர்வேதத்துல சீரகம் தூக்கமின்மைக்கு பயன்படுத்தப்படுது. ஒருவர் தூக்கம் வராம கஷ்டப்பட்டாங்கன்னா நைட்ல நீர்ல சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு தேன் கலந்து அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நைட்ல நல்ல தூக்கம் கிடைக்கும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.